எனது பெயர் திருவானந்தராசா கிருசான். நான் மடுவலயத்தில் 2017 சேவையாற்றி வருகின்றேன். குறிப்பாக நான் 180 கிலோமீட்டர், எனது வீட்டிலிருந்து 180 கிலோமீட்டருக்கு தூரத்தில் நான் சேவையாற்றி கொண்டுள்ளேன். இந்த பங்குனி மாதத்திலிருந்து 8 வருடங்கள் முடிவடைகின்றது. ஆனால் தொடர்ந்து நான் அதிகஷ்ட பாடசாலையிலே தான் 8 வருடங்களாக மடுவலயத்தில் சேவையாற்றி வருகின்றேன். பல முறை என்னுடைய துயரங்களையும் என்னுடைய பல சொந்த விடயங்களையும் கேட்டபோது கூட எனக்கு எந்த ஒரு இடமாற்றங்களாலும் எந்த ஒரு நீதியும் கிடைக்கப்படவில்லை. குறிப்பாக நான் இந்த சேவை காலத்தில் 2 பாடசாலைகளும் அதிகஷ்ட பாடசாலையிலே நான் சேவையாற்றி இருக்கின்றேன். என்னுடைய இந்த போன வருடம் எங்களுடைய இடமாற்ற சபையினால் விண்ணப்பிக்கப்பட்ட விண்ணப்ப படிவமானது அண்மை காலத்தில் எங்களுடைய மடுவலயத்தில் என்ன நடந்திருக்கின்றால் மடுவலயத்திலேயே நிராகரிக்கப்பட்டுள்ளது. அது வடமாகாண சபைக்கு அனுப்பப்படவில்லை. அதாவது வடமாகாணத்தில் உள்ள ஏனைய வலயங்களில் குறிப்பாக மடுவும் முல்லைத்தீவு வலயத்தில் மட்டும் அனுப்பப்படாமல் ஏனைய வலயங்கள் வடமாகாண சபைக்கு அனுப்பப்பட்டது எந்த விதத்தில் அது நியாயம் என சொல்லப்படுகிறது. நாங்கள் வடமாகாண கல்வி அமைச்சு சபையால் ஒரே நியமனத்தில் கிடைக்கப்பட்டாலும் ஆனால் எங்களுக்கு மட்டும் ஏன் வலய ரீதியிலே பாரபட்சம் நடக்கின்றது என்பதை இந்த தருணத்தில் நான் தெரிவிக்கப்படுகிறேன். குறிப்பாக எங்களுடைய ஒவ்வொரு முறையும் நாங்கள் திங்கள் சென்று வெள்ளி வரையும் அங்கு தங்கியிருந்து பல வனவிலங்குகள் மற்றும் பாம்புகள் பல்வேறுபட்ட இன்னல்களை எதிர்கொண்டிருக்கிறோம். எங்களுடைய திருமண வாழ்க்கைகள் கூட இன்று வரைக்கும் பல தடவைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய கரிசனைகளையோ எங்களுக்கான நீதிகளையோ எந்த அதிகாரிகளும் எடுத்துக்கொள்வதாக இல்லை. தொடர்ந்து நாங்கள் இவ்வாறு யாழ்ப்பாணத்திலிருந்து வேலை செய்வது மடுவலயத்தில் எங்களுக்கு மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்துகின்றது. எங்களுக்காக ஒரு நீதி குரலாக எங்கள் தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவர் ஊடாக எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், எங்களுடைய உரிமைகள் பெற்றுத்தர வேண்டும். எத்தனையோ ஆசிரியர் வெளிமாவட்டம் செய்யாமல் இருக்கின்ற போது நாங்கள் மட்டுமே தொடர்ந்து இந்த வேதனைகளை அனுபவிக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கான உரிய நடவடிக்கைகளையும் நீதிகளையும் நீங்களாக முன்வந்து எங்களுக்கு செய்யப்படுத்த வேண்டும் என அன்பாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சார்.